தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பில் சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைமை அலுவலக கூட்ட அரங்கில் உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போட்டோ ஜியோ மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அமிர்தகுமார், திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வு திட்டத்தினை ரத்து செய்திட வேண்டும். பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்க வேண்டிய 7வது ஊதிய குழு நிர்ணயித்தல் 21 மாத நிலுவைத் தொகை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையில் உள்ளதால் அதனை விடுவித்து 21 மாத நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும். அரசு துறைகள் காலி பணியிடங்கள் இதுவரை நிரப்பப்படாமல் இருப்பதால் பணி சுமை அதிக அளவில் ஏற்பட்டதாகவும், எனவே உடனடியாக அனைத்து அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும். TET தகுதி தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும். TET தகுதி தேர்விலிருந்து விலக்களிக்க மத்திய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் தர வேண்டும். இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு கவனத்தை ஈர்க்கும் வகையில் வருகின்ற 29ஆம் தேதியன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். மேலும் எங்களது கோரிக்கை அரசு செவிசாய்க்காவிட்டால் ஜனவரி 6ஆம் தேதியன்று முதல் காலை வரையற்ற வேலை நிறுத்தம் நடத்தப்படும் என கூறினார். வருகின்ற 22ஆம் தேதியன்று சென்னை தலைமை செயலகத்தில் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் நிதியமைச்சர் தங்கம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்ட சங்கம் தங்களது சங்கம் பங்கேற்கும் கோரிக்கைகளை முன்வைப்போம் என தெரிவித்தார்.
வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையினுடைய இது உண்மையிலேயே வெந்த புண்ணில் வேலுப்பாய்ச்சிய கதையாக மிகவும் மோசமான ஒரு திட்டமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இதுவரை அறிவித்த கோரிக்கைகள் எல்லாம் மாநில அரசை வலியுறுத்தி வைக்கின்ற கோரிக்கை. இந்த கோரிக்கையை மட்டும் மத்திய அரசை வலியுறுத்தி நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த கோரிக்கைக்கு மாநில அரசும் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திட வேண்டும். அந்த TET தேர்வை முழுமையாக ரத்து செய்வதற்காக அதற்கு முன்பு நடைபெற்ற குழுவிலும் கூட கலந்து கொண்ட இரண்டு அமைச்சர்கள் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது தவிர ஒரு முடிவுக்கு வராமல் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பேச்சுவார்த்தை நாங்கள் கலந்து கொள்வோம். அந்த இடத்தில் என்ன முடிவெடுக்கிறது என்பதை நாங்கள் எங்கள் கூட்டத்தினுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் பேசி முடிவெடுப்போம்.